அதை விரிவாக பார்த்துட்டோம். அதுலேருந்து தான் இன்னும் அதுலேருந்து தான் கவர் பண்ணி பேசிட்டு வரேன். இன்னும் அதில் தான் இன்னும் அடைய பரலோகத்தை பற்றி பேசுகிறாரு, அப்புறம் ஞானஸ்தானத்தை பற்றி பேசுகிறாரு, பரிசுத்த ஆவியானவரை பற்றி பேசுகிறாரு. அப்போ இதெல்லாம் நம்ம வாரம் என்ன பண்ண போகிறோம், அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பையாக பார்க்க போகிறோம். இப்போ முதல் பகுதி என்ன? ரட்சிக்கப்படுறோம், இருதயத்தை சுத்தம் பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோம்? இது யாரும் பண்ண முடியாது, நான் கூட உங்களை பண்ண முடியாது, நீங்களே நினைச்சாலும் பண்ண முடியாது. ஆனால் ஒருவர் நினைச்சா பண்ண முடியும். ஆவியானவர். ஆவியானவருக்கு நீங்க இடத்த கொடுக்கணும். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் ரட்சிப்புக்குள்ள எப்படி நீங்க இடத்த கொடுக்குறீங்களோ அதை போல நீங்க என்ன பண்ணணும், ஆண்டவரே எனக்குள்ள இருக்கிற அந்த சுபாவம் இருக்குது, இந்த ஒரு காரியம் இருக்குது, என்கிட்ட ரொம்ப பிரச்சனை இருக்குது, அதை நீங்க உதவி செய்யுங்க, என் மனக்கண்களை திறங்க, எனக்குள்ள வாங்க, என்னை நிரப்புங்க. எத்தனை பேர் கேட்குறீங்க? இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் வர நிறைஞ்சவங்க தான். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? யாருக்கு டவுட்டா இருக்குது? யாரோ என்கிட்ட வர இருக்குன்னு நினச்சிக்கிட்டீங்களா நீங்கள்? நான் அதை வரைஞ்ச பிரசங்கியார். இல்லை இல்லை, நீங்கள் இருக்கிற ஒவ்வொருமே வர நெஞ்சவங்க தான். நான் ஃபோக்கஸ் வந்து விஸ் விசுவாசிங்க வந்து பாஸ்டர் மேலே ஃபோக்கஸ் இருக்கக்கூடாது. அல்லேலூயா. என் மேலே ஃபோக்கஸ் இருக்கக்கூடாது, வசனத்து மேலே தான் உங்கள் நோக்கம் இருக்கணும். ஏன்னா வசனம் தான் உங்களை விடுதலை ஆக்கும், நான் கிடையாது. அல்லேலூயா. நான் பிரசங்கிக்கிற அந்த வார்த்தை, நான் வெறும் கருவி, இன்ஸ்ட்ருமெண்ட். அல்லேலூயா. வருகிற வார்த்தை விசுவாச வார்த்தை, தேவனுடைய வார்த்தை. அதை நீங்க விசுவாசிக்கும் போது தான் உங்களுக்கு விடுதலை உண்டாகும். ஆமென். அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையை கொண்டு வரும், அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், அதுதான் உங்க தடைகள் எல்லாம் நீக்கும், அதுதான் உங்களுக்கு வாழ்க்கை பெரிய காரியத்தை என்ன பண்ணும், செய்யும். நீங்க விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். அல்லேலூயா. ஆமென். அப்ப இப்படிதான் ரட்சிக்கப்படுறோம். அல்லேலூயா. ஆவியானவர் உங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. இப்ப நான் உங்களை கூப்பிட்டு இருந்தா நான் உடனே என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஓடி வரணும். வார வாரம் உங்களை பிடிச்சி உங்களை வண்டியில உட்கார வச்சு கூப்பிட்டு வரணும். அந்த மாதிரி டிசிஷன் எடுக்கணும். ஏன் நீங்க ஓடி வரீங்க? ஏன் இவ்வளவு கஷ்டத்துல வரீங்க? ஏன் இவ்வளவு கடன் பிரச்சனை வரீங்க? ஏன் போனோம்? எதுக்கு போனோம்? ஏன்னா ஆவியானவர் உங்களை விட மாட்டாரு, வீட்டுல இருக்க விட மாட்டாரு, உங்களை உந்தி தள்ளுவார் தேவாலயத்துக்கு போகணும். எத்தனை பேர் உந்தி தள்ளுனாலும் ஓடி வரீங்க? எவ்வளவு பலவீனம், எவ்வளவு பலவீனம், நடக்க முடியல. அந்த வயசான பாட்டி பேர் நடக்க முடியல, ஓடி முதலாள சபையில வந்து உட்கார்றாங்க. ஏன்? ஆண் உந்தி தள்ளுகிறது ஆண்டவர்கிட்ட. அல்லேலூயா. ஓடி வருதோம். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆவியானவருக்கு இடம் கொடுக்குறீங்க? அல்லேலூயா. அவர் உங்களை உந்தி தள்ளுறாரு. நீங்க இன்னும் மேல போகணும், நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும், இந்த சமுதாயத்துல பரிசுத்தமா இருக்கணும். அதான் மெயின். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மகிட்ட ஒண்ணுதான் எதிர்பார்க்கிறாரு, நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தமா இருங்க. கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற அதுதான் புத்தி உள்ள ஆராதனை, அதுதான் ஆராதனை. அல்லேலூயா. அவர் என்ன சொல்றாரு, நீங்க நான் எப்படி இருக்கணும்னா